படுக்கிறது, திங்கிறது, தூங்குறது எல்லாம் இங்கதான். குழந்தைகளுக்காக அல்லல் படும் பெற்றோர். நெல்லையில செயல்பட்டுட்டு வர பிரபல தனியார் பள்ளியில தங்களுடைய குழந்தைய சேர்க்கிறதுக்கான விண்ணப்பங்களை வாங்க முதல் நாள்ல இருந்தே விடிய விடிய காத்து கிடக்குறாங்களாம் பெற்றோர்கள். கோடை வெப்பத்தையும் கொசுக்கடியையும் பொருட்படுத்தாம பள்ளியிலோட வாசல்லையே பெற்றோர் சாப்பிட்டு தூங்கிய சம்பவம் அதிரச் செய்திருக்குது. தனியார் பள்ளியில தங்களுடைய குழந்தைய சேர்க்கிறதுக்காக பள்ளியோட வாசல்ல திரண்ட பெற்றோர் விடிய விடிய கண் விழிச்சு காத்திருந்த காட்சிகள் நம்ம எல்லோரையுமே பதற வைக்குது. குறைந்த கட்டணத்துல சிறப்பான கல்வி அப்படிங்கிறதே இன்னைய நடுத்தர வர்க்கத்தோட எதிர்பார்ப்பா இருக்குது. அதுக்காக எதை வேணாலும் தியாகம் செய்ய தயாராகவும் இருக்கிறாங்க பெற்றோர்கள். அப்படி ஒரு சம்பவம் தான் நெல்லையில அரங்கேறி இருக்குது. தென்னகத்தோட ஆக்ஸ்போர்ட் அப்படின்னு பெயர் பெற்ற பாளையங்கோட்டை பகுதியில செயல்பட்டுட்டு வர்ற பெண் குழந்தைகளுக்கான loyoloconvent தனியார் தொடக்கப்பள்ளி. இந்த கான்வென்ட் பள்ளியில தங்களோட குழந்தைய சேர்க்கிறதுக்கு பெரும்பாலான பெற்றோர் விரும்புறது வழக்கம்தான். இந்த பள்ளிக்கு அருகில தான் இக்னேஷியல் கான்வென்ட் பள்ளியில 12ஆம் வகுப்பு வரைக்குமே இருக்குது. லயோலா கான்வென்ட்ல LKG சேர்த்துட்டா அப்படியே இக்னேஷியல் பள்ளியில 12ஆம் வகுப்பு வரை படிக்க வச்சிடலாம் அப்படிங்கறதால லயோலா பள்ளியில தங்களோட குழந்தைய படிக்க வைக்கிறதுல பெற்றோர் ரொம்பவே ஆர்வம் காட்டிட்டு வராங்க. மேலும் இந்த பள்ளியில மிக குறைந்த கட்டணம் வசூலிக்கப்படுறதும் பெற்றோர்களோட அதீத ஆர்வத்துக்கு காரணமா இருக்குது. இந்த நிலையில loyoloconvent பள்ளியில வர்ற கல்வியாண்டுக்கான மாணவர் சேர்க்கைக்கு 22ஆம் தேதி முதலே விண்ணப்பம் வழங்கப்படும் அப்படின்னு ஒரு மாசத்துக்கு முன்னாடியே பள்ளி நிர்வாகம் சார்பில் அறிவிப்பு வெளியிட்டாங்க. நூற்றாண்டுகள் பழமையான இந்த பள்ளியில தங்களோட குழந்தைய சேர்க்கிறதுக்கான விண்ணப்பத்தை வாங்க முந்தைய நாளான ஞாயிற்றுக்கிழமை மதியத்திலிருந்தே பெற்றோர்கள் பள்ளியோட வாசல்ல காத்திருக்க துவங்கினாங்க. நேரமாக ஆக கூட்டம் ரொம்பவே அதிகரிச்சு வரிசைப்படி அமர்ந்த அவங்க இரவு வந்ததும் அங்கேயே சாப்பிட்டுட்டு தூங்கி இருக்கிறாங்க. இதுக்கான சாப்பாடு, தண்ணி பாட்டில் அப்படின்னு தயாராவே கிளம்பி வந்திருக்கிறாங்க. காகிதங்களை விரிச்சு சிலர் அதுல படுத்து உறங்கிய நிலையில சிலர் உட்கார்ந்தபடி கண் விழிச்சு காத்திருந்திருக்கிறாங்க. அதுல சிலரோ பாய் படுக்க விரிப்போட முற்றிலும் ரொம்பவே தயாரா வந்திருக்கிறதையும் பார்க்க முடிஞ்சுது. குறைஞ்ச அளவிலான விண்ணப்பம் வழங்கப்படுறதால போட்டி போட்டுக்கிட்டு பள்ளியோட வாசல்ல இருக்கிற சாலையில பெற்றோர்கள் கூடி இருக்கிறாங்க. பல பள்ளிகள்ல ஆன்லைன் மூலமா விண்ணப்பம் வழங்கப்பட்டு வர்ற நிலையில இந்த பள்ளியில காலங்காலமாகவே நேர்ல மட்டும்தான் விண்ணப்பம் வழங்கப்பட்டுட்டு வருது. கோடை வெப்பத்தையும் கொசுக்கடியும் பொருட்படுத்தாம குழந்தைகளோட எதிர்காலமே முக்கியம் அப்படிங்கிறத பெற்றோர்கள் உணர்ந்திருக்கிறத விளக்குறதா அமைஞ்சிருக்குது இந்த சம்பவம். விண்ணப்பம் பெறதுக்கே இவ்வளவு போட்டி அப்படின்னா பள்ளியில சீட் வாங்குறதுக்கு எவ்வளவு போட்டி இருக்கும் அப்படின்னு வடிவேலு பாணியில அந்த வழியில போறவங்க எல்லாம் பேசிக்கிட்டு போறதையும் பார்க்க முடிஞ்சுது.
ஃபார்ம்லாம் கொடுக்கல, வீட்டுக்கு போ. ஆமா, நீங்க 10 மணிக்கு மேலேயே போடுங்க.
அப்படியே திருப்புங்க, அப்படியே. திருப்புங்க, அப்படியே திருப்பு, திருப்புங்க.